Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போக்குவரத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் மற்றும் சில முக்கியமான pokkuvarathu kuriyeedugal, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சாலையில் சிவப்பு நிற விளக்கு சிமிட்டிய வண்ணம் இருந்தால் வாகனத்தை நிறுத்தி பாதுகாப்பாக நகர்த்தவும். வண்டியை நிறுத்தி பச்சை விளக்கு எரிந்த பின் நகர்த்தவும். வாகனத்தின் வேகத்தை குறைத்து முன்னேறவும். வாகனத்தை நிறுத்தவும். ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. வாகனத்தை நிறுத்தி பாதுகாப்பாக நகர்த்தவும். இதுதான் வந்து அந்த ரெட் சிக்னல் எரிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா இதை தான் ஃபாலோ பண்ணணும். அனுமதிக்கப்பட்ட ஒலிப்பான் காற்றி ஒலிப்பானா, பலவித இசை எழுப்பும் ஒலிப்பான், மின்சார ஒலிப்பான், இவற்றில் எதுவும் இல்லை. இதில் அனுமதிக்கப்பட்ட ஒலிப்பான் மின்சார ஒலிப்பான். படத்தில் உள்ள குறியீடு குறிப்பிடுவது. இது வலது புறத்தில் திரும்பும் செய்கை. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. தனியார் கார்கள் செல்ல அனுமதி இல்லை, வாடகை கார்கள் நிறுத்துமிடம், காவல் வாகனங்கள் நிறுத்துமிடம், ஆட்டோ ரிக்ஷா நிறுத்துமிடம். இது வந்து வாடகை கார்கள் நிறுத்துமிடம். இது கார் சிம்பல் பார்த்துக்கங்க. பார்க்கிங் ஓகே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு ஆன்சர் பண்ணணும். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. பெட்ரோல் பம்ப், ஆட்டோ ரிக்ஷா நிறுத்துமிடம், ஆட்டோ ரிக்ஷா நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளது, பேருந்து நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ஆட்டோ ரிக்ஷா நிறுத்துமிடம். ரெண்டுமே சேம் பிக்சர் தான். உங்களுக்கு இந்த பிக்சர் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தால் இந்த பிக்சர் தெரிஞ்சுப்பீங்கன்னு தான் நான் ரெண்டும் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. நீங்களே படித்து பாருங்கள் ஆப்ஷனை.
இரு சக்கர வாகனம் நிறுத்துமிடம். போக்குவரத்து விளக்கோ கால நேர இல்லாத ஓடுபாதை சந்திப்பில் நாம் செய்ய வேண்டியது. அந்த இடத்துல வந்து சிக்னல் கிடையாது. அது போல் டைமிங் கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு டிராஃபிக் சைன் இருக்கும், சில இடங்கள்ல இருக்காது இல்லையா? அப்போ வந்து எப்படி பார்த்து ஓட்டணும் வண்டியை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாற்று பாதையில் இருந்து வரும் அனைத்து வாகனங்களுக்கும் நாம் வழிவிட வேண்டும். சரியான செய்கை கொடுத்து நாம் முன்னேற வேண்டும். வலது பக்கத்தில் இருந்து வரும் வாகனத்திற்கு முதலில் வழிவிட்டு பிறகு தேவையான போக்குவரத்துக்கு செய்கை காண்பித்து முன்னேற வேண்டும். இடது பக்கத்தில் இருந்து வரும் வாகனத்திற்கு முதலில் வழிவிட்டு பிறகு தேவையான போக்குவரத்து செய்கை காண்பித்து முன்னேற வேண்டும். ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வலது பக்கத்தில் இருந்து வரும் வாகனத்துக்கு ஃபஸ்ட்டு வழிவிட்டணும். வழிவிட்டு பிறகு தேவையான போக்குவரத்துக்கு செய்கை காண்பித்து முன்னேற வேண்டும். இதுதான் கரெக்ட் ஆன்சர். சரக்கு வாகனத்தில் அதிக பாரம் ஏற்றி செல்வது சட்டப்படி தண்டிக்க முடியாது, அபராதம் மட்டுமே விதிக்க முடியும். ஓட்டுநர் உரிமம் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ரத்து செய்யப்படலாம். இவற்றில் எதுவும் இல்லை. ஓட்டுநர் உரிமம் என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெம்ப்ரரியாவோ இல்லை பெர்மனண்ட்டாவோ ரத்து செஞ்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ சரக்கு வாகனத்தில் அதிகமாக பாரம் ஏற்றி செல்லக்கூடாது, அதுதான் ரூல்ஸு. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. இது கெஸ் பண்ணுங்கள், ஆப்ஷன் படிச்சுட்டு. இரு பக்கங்களையும் நிறுத்தலாம். ஆரோ மார்க் இப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து ரெண்டு பக்கமும் நிறுத்தலாம்னு அர்த்தம். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. சரியான பாதை இல்லை. இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்படி இருக்கிறது நீங்கள் பிரதான சாலைன்னு நினச்சிக்க கூடாது. யூஸ்வலாக அந்த மாதிரி ஒரு சிம்பிள் உங்களுக்கு இதே மாதிரியே வரும். ஆனால் அதில் கரெக்டாக பாருங்கள், ரெட்டு கொடுத்துருக்காங்க, பிளாக்கில் கோடு இருக்குது, மேலே வந்து ரெட்டில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் அது வந்து சரியான பாதை இல்லை அப்படின்னு அர்த்தம். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது.
நேராக செல்ல முடியாது. இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா நேராக செல்ல முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி குறியீடுகள் பார்த்து வச்சுக்காங்க. பொது சாலையிலோ மற்ற இடங்களிலோ எதிர்ப்பு தெரிவித்தோ பொதுமக்களுக்கு இடையூறு செய்தாலோ, ஆப்ஷன் படித்து பாருங்கள். ஓட்டுநர் உரிமம் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ரத்து செய்யப்படும். ஏன்னா பொது சாலையில் பொறுத்த வரைக்கும் அந்த போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இல்லை வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடுவாங்கன்னா ஓட்டுநர் உரிமத்தை வந்து தற்காலிகமாகவோ இல்லைன்னா நிரந்தரமாகவோ ரத்து செஞ்சுருவாங்க. நீங்கள் T N S T C driver cum conductor exam இல்லை Madras high court driver exam prepare பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கன்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கிக்காங்க. அதில் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். அதாவது தமிழ், ஜிகே, உங்களுக்கு அப்புறம் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் ஆகும். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. உங்களுக்கு அதில் வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும். கொஸ்டின் இருக்கும், அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதுக்குரிய ஆன்சர் அதுக்கு கீழேயே கொடுத்துருவோம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் அதுக்கு கீழேயே இருக்கும். இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மாதிரியே இருக்கும். ஓகே, இப்போ அதை அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வாகனத்தை நிற்கதியாக விட்டு செல்லும்போது மற்றவர்களுக்கோ பயணிகளுக்கோ அசௌகரியத்தை ஏற்படுத்துவது. ஸோ இந்த கண்டிஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா ஓட்டுநர் உரிமம் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ரத்து செய்யப்படும். வாகனத்தை அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ டிராஃபிக் ரோட்டில் போய் ஒரு ஒரு வாகனத்தை விட்டுட்டு போனாலும் அதுவும் வந்து உங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமத்தை டெம்ப்ரவரியாகவோ இல்லை நிரந்தரமாகவோ ரத்து செஞ்சுருவாங்க. புகைப்பிடித்து கொண்டு பொது சேவை வாகனங்கள் ஓட்டும்போது இதுக்குமே ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். யூஸ்வலாகவே வாகனங்கள் ஓட்டும்போது புகை பிடிக்கக்கூடாது. அதுலேயும் சேவை வாகனங்கள் ஓட்டும்போது புகை கண்டிப்பாக பிடிக்கக்கூடாது. அப்படி பிடிச்சாங்கன்னா ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. முன்னால் தடை உள்ளது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்காங்க. இந்த பிக்சரு இந்த மாதிரியும் கொடுப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் கிளியர் பிக்சரும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி பிக்சரே கொடுத்துருவாங்க. ரெண்டுத்துமே பார்த்துக்கோங்க, ரெண்டும் ஒரே மாதிரி பிக்சர் தான். முன்னால் தடை உள்ளது, இது சிம்பிளாக தான். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது.
தடுப்பு சுவரில் இடைவெளி உள்ளது. இது இப்போ தடுப்பு சுவர் நடுவில் நடுவில் கேப் விட்டுருக்காங்க இல்லையா? அப்போ இது வந்து தடுப்பு சுவரில் இடைவெளி உள்ளது. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது செங்குத்தான ஏற்றம். மேக்ஸிமம் இவ்வளோ கிளியராக உங்களுக்கு கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த பிக்சர் பார்த்துக்காங்க. இந்த மாதிரி ஒரு கார் போகிற மாதிரி தான் டக்குன்னு கொடுத்துருவாங்க. இப்படி ஏறுது பாருங்கள், கார் ஏறுற மாதிரி இருக்கு இல்லையா? அது வந்து செங்குத்தான ஏற்றம். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது இது செங்குத்தான இறக்கம். கார் இங்கே இறங்குது பாருங்கள். இப்படி நீட்டாக கொடுத்துருந்தா முன்னாடி, அதாவது காருக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டு தெரிஞ்சால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இப்படி இறங்குது இப்படி ஏறுதுன்னு. ஆனால் இந்த காரில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பிக்சரில் எது ஃப்ரண்ட்டு எது பேக்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு ஜஸ்ட் அது இறங்குதுன்னு தெரியும். ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் கீழே அப்சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரியும். அப்போ இது வந்து செங்குத்தான இறக்கம். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது இது ஈஸி தான், படகுத்துறை. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது பாறைகள் விழுமிடம். இது ஓகே, கிளியராக தெரியுது. பட் இந்த பிக்சரை பாருங்கள், இப்படி ஒரு முக்கியமாக கொடுத்துருக்காங்க. இங்கே கொட்டுற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி மேலேருந்து கொட்டுற மாதிரி இருந்தால் அது வந்து பாறைகள் விழுமிடம். இதே ஜல்லிகள் கொட்டப்பட்டிருக்குன்னா கீழே கொட்டுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒரு கார் போகிற மாதிரியும் அந்த இடத்துல வந்து கீழே கொட்டிகிட்டு இருக்க மாதிரி காட்டுவாங்க. அந்த பிக்சர் நான் அடுத்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது வந்து பாறைகள் விழுமிடம். இந்த மாதிரி வழுக்கலான பாதைனாலும் அந்த கார் ஸ்லிப் ஆகிற மாதிரி காரை போட்டுட்டு இங்கே ஸ்லிப் ஆகிற மாதிரி ஒரு பாதை காட்டுவாங்க. அதுவும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து பாறைகள் விழுமிடம் இதான் கரெக்டு. நீங்கள் வந்து டுவெண்ட்டி கொஸ்டினுக்கு எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.